Paytm நிறுவனர் மற்றும் C E O Vijay Shekhar Sharma Paytm payments பேங்கின் பகுதிநேர நிர்வாக அல்லாத தலைவர் மற்றும் குழு உறுப்பினர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்துள்ளார். ரிசர்வ் வங்கி அதற்கு எதிரான ஒழுங்குமுறை நடவடிக்கையை தொடங்கிய கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு பிறகு இந்த முடிவை எடுத்துள்ளார். Paytm இன் தாய் நிறுவனமான ஓஎன்இ ஒன்பது ஏழு கம்யூனிகேஷன்ஸ் லிமிடெட் பிபிபிஎல் அதன் வாரியத்தை மறுசீரமைத்துள்ளதாக தெரிவித்துள்ளது. ஷர்மாவின் ராஜினாமா இந்த மாற்றத்தை செயல்படுத்தும் என்று கூறியுள்ளது. தரகு நிறுவனமான மேக்குரி அறிவிப்புகளை தொடர்ந்து ஒரு குறிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஷர்மா பிபிபிஎல் இன் கட்டுப்பாட்டை விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பதாக ஒழுங்குமுறைக்கு ஒரு செய்தியை அனுப்புவதன் மூலம் paytm பேமெண்ட்ஸ் வங்கியிலிருந்து சில மதிப்பை காப்பாற்ற முயற்சிக்கிறார் என அது தெரிவித்துள்ளது. சமீபத்திய ஒழுங்குமுறை தாக்கல் படி புதிய இயக்குநர்கள் குழுவில் இந்திய மத்திய வங்கியின் முன்னாள் தலைவர் சீனிவாசன் ஸ்ரீதர், ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி தேபேந்திரநாத் சாரங்கி, பாங்க் ஆப் பரோடாவின் முன்னாள் நிர்வாக இயக்குநர் அசோக் குமார் கர்க் மற்றும் முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரி ரஜினி சேக்ரி சிபல் ஆகியோர் உள்ளனர். பிபிபிஎல் தாக்குப்பிடிக்கும் சாத்தியம் என்பது வழக்கமான வங்கி செயல்பாடுகளுக்கு ரிசர்வ் வங்கி தளர்வு அளிக்குமா என்பதை பொறுத்தே அமையும் என்று தரகு கூறியது. பிபிபிஎல் ஒரு சுயாதீன நிறுவனமாக செயல்பட அனுமதித்தால் அது Paytm-க்கு சாதகமான விளைவை ஏற்படுத்தும் என்றும் அது கூறியது. பிபிபிஎல் ஐ ஒரு சுயாதீன நிறுவனமாக செயல்படுத்த அனுமதித்தால் அது Paytm-க்கு கூடுதல் லாபத்தை வழங்கும் என்று அது கூறியுள்ளது. எப்படி இருந்தாலும் இருநூற்று எழுபத்தைந்து ரூபாய் இலக்கு விலையுடன் பங்குகளின் மீது தரகு ஒரு செயல்திறன் மதிப்பீட்டை பராமரித்தது. இது இரண்டு வாரங்களுக்கு முன்பு paytm பங்கை குறைத்தது. Paytm இல் பதிமூன்று பகுப்பாய்வாளர்களின் சராசரி மதிப்பீடு தற்போது ஹோல்டில் வைத்துள்ளது மற்றும் குறைந்தது இரண்டு தரகுகள் பங்குகளின் கவரேஜை முழுவதுமாக கைவிட்டுள்ளன. விஜய் சேகர் சர்மா ஓஎன்இ ஒன்பது ஏழு கம்யூனிகேஷன்ஸ் மற்றும் அதன் நுகர்வோர் பிராண்டான paytm இன் நிறுவனர் மற்றும் சிஇஓ ஆவார். அவர் paytm ஐ ஒப்பீட்டளவில் குறுகிய காலகட்டத்தில் இந்தியாவின் முன்னணி மொபைல் முதல் நிதி சேவை நிறுவனமாக மாற்றியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகாரில் பிறந்த விஜய் சேகர் சர்மா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டாம் ஆண்டு தில்லி பொறியியல் கல்லூரியில் பி டெக் படிப்பை முடித்தார். ஷர்மா இரண்டாயிரத்து பதினொன்று இல் மொபைல் வாலெட் paytm ஐ நிறுவினார். மொபைல் மூலம் பணம் செலுத்துதல் என்பதன் சுருக்கமான paytm இந்தியாவின் இரண்டாயிரத்து பதினாறு பணமதிப்பிழப்பு நடவடிக்கையை தொடர்ந்து அதிவேக வளர்ச்சியைக் கண்டது. ஏனெனில் அது நானூறு மில்லியன் பயனர்களை கொண்டிருந்தது மற்றும் தினசரி இருபத்தைந்து மில்லியன் பரிவர்த்தனைகளை செய்தது என்று ஃபோர்ப்ஸ் அறிக்கை கூறுகிறது. சுற்றுச்சூழலுக்கான தனது ஈடுபாட்டிற்காக அங்கீகரிக்கப்பட்ட விஜய் சேகர் சர்மா இரண்டாயிரத்து பதினேழு இல் ஐக்கிய நாடுகள் அமைப்பின் சுற்றுச்சூழலின் தூய்மையான காற்றிற்கான புரவலராக நியமிக்கப்பட்டார். சுற்றுச்சூழல் நடவடிக்கை மற்றும் விழிப்புணர்வுக்காக வாதிடும் யுஎன் சூழலின் பிரீட் லைஃப் பிரச்சாரத்தை அவர் தீவிரமாக ஆதரித்தார். ஷர்மா ஆகஸ்ட் இரண்டாயிரத்து பதினெட்டு இல் Paytm-க்காக வாரன் பஃபெட்டின் பெர்ஷேர் ஹாத்வேயிடமிருந்து முன்னூறு மில்லியன் டாலர் முதலீட்டை பெற்று கவனத்தை ஈர்த்தார். கூடுதலாக அவர் paytm மால் என்ற இ காமர்ஸ் முயற்சியை தொடங்கினார். மேலும் paytm பேமெண்ட்ஸ் வங்கியை நிறுவினார்.